ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் யூடியூப் சேனலில் வியூஸ் கம்மியாக போகுதா? இந்த ஒரு செட்டிங்ஸ் மட்டும் மாற்றினா போதும். அது என்ன செட்டிங்ஸ்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது வந்து யூடியூப் சேனலில் ஒரு சிலருக்கு வியூஸு போகாது. யூடியூப்பில் ஒரு வியூஸும் ஒய்டி ஸ்டுடியோவில் ஒரு வியூஸும் போகும். அதுக்கு என்ன காரணம்னா, நம்ம போகிற வீடியோஸ் ப்ராப்பராக இருக்கணும். ஒவ்வொரு வீடியோஸும் எல்லோரும் பார்க்குற மாதிரி இருக்கணும். ரெண்டாவது, நம்ம இப்போ வந்து எனக்கே கூட ஸ்டார்டிங்கில் வியூஸ் போகவே இல்லை. நானும் ஒவ்வொரு டைமும் அந்த மொபைலை எடுத்து வியூஸ் போச்சா போயிடுச்சா போயிடுச்சான்னு பார்ப்பேன். எனக்கு ஒரு நாளைக்கு 10 கூட போகாது, ரொம்ப கம்மியாகவே தான் போகும். நம்ம போடுற வீடியோஸு பொறுத்து தான் இருக்குது. நம்மளுடைய வீடியோஸ் வந்து எல்லாருக்கும் பிடிக்கணும் அப்படின்றதுலாம் இல்லை, யாருக்கு பிடிச்சிருக்கும் அதை பிடிக்கணும். பிடிக்கிறது கொஞ்சம் சில டைம் ஆகும். அது மாதிரி தான் கொஞ்சம் நம்மளுக்கு முதல்ல மற்றவங்கள வந்து நம்மளுடைய வீடியோஸு பார்க்குற மாதிரி பண்ணணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய வீடியோஸு உள்ளே போனாவே மற்றவங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கணும். அது வீடியோவாக இருக்கட்டும், ஷார்ட்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் மற்றவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி ஒருத்தவங்க அந்த வீடியோஸை பார்த்துட்டா டக்குன்னு நம்மளுக்கு நம்மளுடைய இதை பிடிச்சிருந்தா உடனே பார்க்க ஆரம்பிப்பாங்க. அது போல் தான் ஒவ்வொரு வீடியோவுக்கும் ஒவ்வொன்றும் அந்த ஒரு கண்டென்ட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட் தேவை. ஒரு வீடியோஸ் அனுப்பணும்னா எல்லோரும் பார்க்குற மாதிரி ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னென்னா தெளிவாக போடணும். தெளிவான ஒரு வீடியோஸ் எடுத்தோம்னா, இப்போ வந்து ஒரு இதுக்கு வந்து ஷார்ட்ஸே கூட இருக்கட்டும், மற்றவங்க போகிற ஷார்ட்ஸை விட நம்ம ஓனாக இப்போ நம்ம பேசி அனுப்புகிற அந்த வீடியோஸாக இருக்கட்டும், ஒரு காமெடியாக இருக்கட்டும், நம்மளுடைய ஓனாக பண்ணுறது வந்து வியூஸ் கொஞ்சம் நிறைய போகும். நம்ம வந்து டிக்டாக்ல வந்து ஷார்ட்ஸை எடுத்து நம்ம வந்து சாங்ஸு வீடியோ வந்து அப்லோட் பண்ணோன்னா கொஞ்சம் வியூஸ் கம்மியாக தான் போகும். நம்ம இப்போ இந்த வீடியோஸ் ஓனாக நம்ம அனுப்புகிற ஒவ்வொரு வீடியோவுக்குமே வியூஸ் அதிகமாக போகும். நம்ம இன்னொரு இதை பார்த்து காப்பி பண்ணி நம்ம வீடியோஸ் போனால் கொஞ்சம் கம்மியாகும். இது வந்து எனக்கு ஸ்டார்டிங்கில் சுத்தமாக வியூஸே போகவே போகலை. நான் 2 சேனல் வச்சுருக்கேன். டெலீட் பண்ணிவிட்டு இப்போது வந்து நான் வந்து இந்த இயரில் தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றபடி உங்களுக்கு என்ன டவுட்டாக இருக்கோ கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு.
மொபைல் ஆன் பண்ணிக்கோங்க, ஒயிட் ஸ்டுடியோவை ஆன் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒயிட் my life ஸ்டைலில் லோகோவை டச் பண்ணுங்கள். லோகோ டச் பண்ணோன்னே பென்சில் மார்க் இருக்குது, டச் பண்ணிக்கோங்க. அடுத்து ஹோம் டேப்பில் டச் பண்ணிக்கோங்க. இதை டச் பண்ணோன்னே ரெண்டுமே ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் ஆகிடுச்சா? கீழே மோர் செட்டிங்ஸு போங்க. அதுக்கப்புறம் கீழே வீடியோ ஷார்ட்ஸ் லைவ் இருக்கும். நான் ஷார்ட்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன், ஷார்ட்ஸ் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். ஆல் கண்டென்ட் ஒன்று ரீசெண்ட் வந்து 12 மந்த்து மட்டும்தான் கொடுத்துருக்கேன். 12 மந்த்து ஆன் பண்ணி சேவ் கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான். உங்களுக்கு இதில் எந்த டவுட்டாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நான் அடுத்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.